ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான premium quality necklace with earring collections தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸோட ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான நெக் செட். இந்த நெக் செட் வந்து நான் குரூப்பில் ஷேர் பண்ணியிருப்பேன். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த உருவமும் கிடையாது. ஒரு பிளைன் பேட்டர்ன்ஸ் ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பெண்டன்ட் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே நான் உங்களுக்கு க்ளோஸ் அப் வியூவில் காமிக்கிறேன். பேக் சைட் ஒர்க் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். All premium quality. So இதோட நெக்ஸ்ட் செட் அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து இயரிங்ஸ். உங்களுக்கு வந்து பேக் செயின் வேணும் அப்படின்னா அடிஷ்னலாக 45 ருபீஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனிவே உங்களுக்கு இது கூட வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட் வந்துடும். மேட்சிங் ஸ்டட் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 699 rupees plus shipping charge வரும். 699 ரூபா கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். வித் ப்ரைஸஸோட எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ ஒரு 25 பீசஸ் வந்து available, ready to dispatch. So இப்படியே வச்சு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 699 plus shipping charge, 699 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. அடுத்துமே ஒரு சூப்பரான நெக் செட். இந்த நெக் செட் பார்த்திங்கன்னா ஃபுல் உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸில் தாமரைப்பூ டிசைன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கிற குவாலிட்டி, ஃபினிஷிங் ஒர்க். அண்ட் இதில் உங்களுக்கு ஒரு மாதிரி லைக் சாண்டல் கலரில் பேர்ல்ஸ் ஹேங்கிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது குவாலிட்டி. செயின்மே வந்து நல்லா கொஞ்சம் ரொம்ப பட்டை கிடையாது, ஓரளவுக்கு மீடியம் சைஸில் வருது. அட்டாச்சு டைப்பில் இருக்கும் உங்களுக்கு, டிட்டாச்சபிள் இல்லாமல் அட்டாச்சு டைப்பில் வருது. பேக் சைட் ஒர்க் ஃபினிஷிங் கூட நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்துடும். ஸோ பியூட்டிஃபுல் நெக்லஸ் அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து இயரிங். இயரிங் வந்து நல்லா வந்து ஒரு பெரிய சைஸ்லேயுமே வருது. சூப்பராக இருக்குது இதோட ஒர்க்ஸ் ஃபினிஷிங் எல்லாமே new designs and new collections, super quality. And இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 799 rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 799 plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் க்ளோஸ் அப் வியூமே வைக்கிறேன் வித்து ப்ரைஸோட. வியூ பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு ப்ரைஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான டிசைன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு peacock pendant and full multi colour stones work and chain pattern ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டி ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ரொம்ப பெருசு கிடையாது, ஓரளவுக்கு மீடியம் சைஸஸில் வருது. செம்மையாக இருக்குது இதோட quality. Full peacock patterns and side chain ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் then இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிம்காஸ் வருது. ஸோ அதுவுமே சூப்பராக இருக்குது. ஜிம்காஸில் வந்து உங்களுக்கு சேம் பீகாக் பேட்டர்ன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. பீகாக் பேட்டர்ன்ஸில் ஜிம்கா. ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா லாங் வருது இந்த செயின் இருக்கிறது. நெக்லஸ், மிட் ஹாரம் எப்படி வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். 699 ருபீஸ் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பியூட்டிஃபுல் நெக்லஸ். இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full multi colour stones, AD ஸ்டோன்ஸில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ஸ்டார் பேட்டர்ன் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் வருது. அப்புறம் இந்த ஸ்கொயர் பேட்டர்ன்ஸ் இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி க்ரீன் ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதோட குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. அண்ட் இதுக்கு மேட்சிங் தோடு செம்மையாக இருக்குது. Finishing work, full multi colour stones work. Rate வந்து உங்களுக்கு வெறும் 699 ரூபா, கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 699 plus shipping charge. அடுத்து ஒரு பியூட்டிஃபுல் நெக்லஸ். இதில் வந்து ஃபுல் ஹார்ட் பேட்டர்ன்ஸில் AD colour stone, AD stones work, full white ஸ்டோன்ஸில். So side வந்து ப்ளைன்னு, அப்புறம் வந்து ஹார்ட் பேட்டர்ன் ரெண்டுமே சேர்ந்து வருது. ஒரு beautiful necklace and matching tops. டாப்ஸுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் பேட்டர்ன்ஸில் வருது. இதோட ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்மே எடுத்துக்கோங்க. ரேட் வந்து வெறும் 450 ரூபா plus shipping charge. 450 plus shipping. 450 ரூபா, கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட்மே எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான நெக் செட். இதுவுமே நல்ல ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய நெக்லஸ். இதில் லக்ஷ்மி அம்மன் பெண்டன்ட் இருக்கிறதும் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ உருவம் இல்லாத வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். வித் டாப்ஸோட 699 rupees plus shipping charge. 699 ரூபா, கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பேக் செயின் வேணும்னா அடிஷ்னலாக 45 ரூபா மட்டும் பே பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். 699, courier charge அடிஷ்னலாக. சூப்பரான குவாலிட்டி அண்ட் சூப்பரான ஃபினிஷிங். அடுத்து வந்து ஒரு சூப்பரான லாக்கெட் வித் இயரிங்ஸோட செமையாக இருக்குது. இது கூட ஃபுல் கெம்ப் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு வருது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருவம் எதுவும் இல்லை. Just plain ruby green and white colour ஸ்டோன்ஸில் locket. So இதில் செயின் வாங்கிக்கலாம். செயின் வாங்கி மீன் இதில் ஒரு அட்டாச் செயின், எக்ஸ்டென்ஷன் செயின் வரும் இல்லைங்களா, அது கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பேர்ல்ஸ் கூட நீங்கள் மேக் பண்ணி போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ணிக்கலாம். அண்ட் தோடுமே பார்த்திங்கன்னா மேங்கோ டிசைன்ஸில் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து வெறும் 450 ரூபா, courier charge 450, courier charge அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங் எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரீமியமில் வந்துடும். அடுத்து ஒரு பியூட்டிஃபுல் நெக்லஸ், ஃபுல் எம்ரால்டு ஸ்டோன்ஸில் பியூட்டிஃபுல்லான ஒரு neck set, full emerald and இதுக்கு tops. 699 plus shipping charge. 699 ரூபா, கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துமே வந்து ஒரு சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன்ஸில் நெக் செட். அண்ட் செயினில் பார்த்தீங்கன்னா லீஃப் பேட்டர்ன்ஸில் ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் வருது. பெண்டன்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ செம்மையான ஒரு glitter, beautiful neck set and matching வந்து தோடு சூப்பராக இருக்குது. இதுவுமே தோடுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாப்பில் வந்து ஃபுல் ரூபி அண்ட் பாட்டம் வந்து emerald. 899 plus shipping charge. 899 ரூபா, கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது ஃபினிஷிங். அண்ட் then next பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி நெக்லஸ். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஒரு ஸ்டார் பேட்டர்ன்ஸில் வரக்கூடிய அழகான நெக்லஸ். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து தோடு. ஸோ மேட்சிங் தோடு சூப்பராக இருக்குது. இது கூட ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நெக் செட் வித் ஸ்டெட்டோட. ரேட் வந்து வெறும் 350 ரூபா, கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. 350 plus shipping charge. So beautiful necklace வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அண்ட் then நமக்கு இன்னொன்று பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நான் 2200 ருபீஸ் நான் வந்து ஹாரம் போட்டிருந்தேன். அதுலேயே வந்து ஷார்ட் வந்திருக்கு. ஸோ ஷார்ட்மே இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ பெண்டன்ட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் உருவத்தோட ரொம்ப ரொம்ப ப்ராடாக அழகாக இருக்குது. செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பீகாக் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதோட குவாலிட்டி ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் செட் அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து ஜிம்கா. ஸோ ஜிம்காலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் பேட்டர்ன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே ruby and emerald gem stones work வருது. And as usual hollow works கொடுத்துருக்காங்க. ஸோ கோல்டில் எப்படி வந்து ஒரு ஹாலோ ஒர்க்ஸ் வருமோ அதே மாதிரியான ஹாலோ ஒர்க்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மிடஹாரம் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் காம்போ செட்ஸுமே அவைலபிள் இருக்குது. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். உங்களுக்கு லாங் வந்து 2200 வரும். ஷார்ட் வந்து 1599 rupees plus shipping charge வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸோட எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1599 plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.